கதிரையில் அமர்ந்து தொழும்போது கடைபிடிக்க வேண்டிய சரியான முறைமை என தலைப்பிட்டு வலைதளங்களிலே ஆங்கிலத்திலே ஒரு பதிவு இடப்பட்டுள்ளது. தொழுகையின் முக்கிய மூன்று நிலைகள்: நிலையிலே நிற்றல், ருக்கு, சுஜூத். இந்த மூன்று நிலைகள் பற்றி ஒவ்வொரு நிலையினதும் இரண்டு படங்கள் மூலமும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு நிலைக்கும் சில குறிப்புகளும் எழுதப்பட்டுள்ளன. இதிலே எழுதப்பட்டது சரியானதா அல்லது சரியான முறைமை எது என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாமிய சட்டங்களை அறிந்து கொள்வதென்பது அல்லாஹ் தந்த வஹியாகிய குர்ஆனிலிருந்தும் சஹீஹான ஹதீஸிலிருந்தும் அதனை முறையாக கற்ற ஆலிம்களிடமிருந்து மட்டுமே இஸ்லாமிய சட்டங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நபியின் தெளிவான வழிகாட்டலாகும். இன்றைய நவீன காலத்திலே வலைதளங்கள் என்ற ஆன்லைன் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த எமது கருத்துக்களையும் எமது கூற்றுக்களையும் பதிவு செய்யக்கூடிய இந்த வாய்ப்பு வசதிகளை பயன்படுத்தி இஸ்லாம் பற்றி யார் யாரோ எதை எதையோ ஆதாரங்கள் இல்லாமல் அவற்றை எழுதுவது மிக இலகுவாகிவிட்டது. அதிகமானவர்கள் இப்படித்தான் எழுதுகின்றார்கள். அந்த வகையில் இங்கே முன்வைக்கப்பட்ட இந்த பதிவு என்பது எந்த ஆதாரமும் இல்லாமல் கதிரையில் அமர்ந்து தொழுகின்ற சரியான முறைமை இதுதான் என்று எழுதப்பட்ட இந்த பதிவு இஸ்லாமிய முறைமைக்கே முரணானது, மிக தவறானதாகும். ஒட்டுமொத்தமாக இதனை புறக்கணித்து விட வேண்டும். இப்போது நின்று தொழ முடியாதவர் கதிரையில் அமர்ந்து தொழுவதென்பது இது நபி அவர்கள் காட்டிய வழிமுறையா? நபி அவர்கள் கதிரையில் அமர்ந்து தொழுதார்களா? நபியுடைய காலத்தில் நபி தோழர்கள் எவராவது கதிரையில் அமர்ந்து தொழுதார்களா என்றால் சுன்னாவிலே இதனை நாம் அறவே பார்க்க முடியாது என்பதுதான் உண்மையாகும். எனவே கதிரையில் அமர்ந்து தொழுகின்ற சரியான முறைமை என கூறுவதற்கு அதன் விவரங்கள் ஹதீஸ்களிலே இருக்கின்றதா என்று கேட்டால் அப்படி கிடையாது. கடமையான தொழுகைகளை நின்ற நிலையிலே தொழுவது கட்டாயமாகும். அது முடியாத நோயாளிகள் அமர்ந்து தொழுமாறு நபி அவர்கள் கூறினார்கள். நபியுடைய காலத்திலே கதிரைகளும் காணப்பட்டன. நின்று தொழ முடியாத போது நபி அவர்களோ நபியுடைய காலத்தில் நபி தோழர்களோ கதிரையில் அமர்ந்து தொழுவதாக எந்த ஹதீஸும் கிடையாது.
நோயாளியான ஒரு நபித்தோழர் நபியிடம் வந்து எப்படி தொழுவது என கேட்டபோது நின்ற நிலையிலே தொழுவீராக, அது முடியாவிட்டால் அமர்ந்து தொழுவீராக, அதுவும் முடியாவிட்டால் விழாப்புறமாக சாய்ந்து, அதாவது படுக்கையில் படுத்த வண்ணம் தொழுவீராக என்று நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். இதே நிலை நபி அவர்களுக்கு ஏற்பட்ட போது, அதாவது வாகனத்திலிருந்து விழுந்ததன் காரணமாக கால் உடைந்திருந்த போது நபி அவர்கள் அமர்ந்து தொழுதார்கள். கதிரையை பயன்படுத்தியதாக அந்த எந்த ஒரு ஹதீஸிலும் கிடையாது. எனவே கடமையான தொழுகையை நின்று தொழ முடியாத ஒருவர் தரையிலே அமர்ந்து தொழ வேண்டும். இவ்வாறு அமர்ந்து தொழுகின்ற போது அதிலே ருக்கு சுஜூத் என்ப என்ற விடயங்களை நபி அவர்கள் எவ்வாறு செய்தார்கள் என்ற விடயம், தரையிலே அமர்ந்து தொழுதபோது அதனை எப்படி செய்தார்கள் என்பது பற்றிய ஹதீஸிலே அவற்றை நாம் காண முடியாத போது சுன்னத்தான நஃப்லான தொழுகைகளை நபி அவர்கள் வாகனத்திலே தொழுவ அமர்ந்து வாகனத்திலே அமர்ந்த நிலையில் தொழுவார்கள் என்ற ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே கடமையான தொழுகையை நோய் காரணமாக நின்று தொழ முடியாத ஒருவர் அமர்ந்து தொழுகின்ற போது அதன் ருக்கு சுஜூத் என்பன பற்றி நபி அவர்கள் நேரடியாக விவரிக்கவில்லை. எனவே இந்த விடயத்தில் அமர்ந்து தொழுகின்ற ஒருவர் கதிரைகளை பயன்படுத்துவதென்பது இன்றைய காலத்தில் அதுதான் இஸ்லாம் காட்டித்தந்த முறைமை போன்று அத்தகையவர்களுக்கு அதிகமான கதிரை ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையை மஸ்ஜிதுகளிலே பார்க்கின்றோம். இது நபி அவர்களுடைய வழிமுறை அல்ல. நபியுடைய காலத்திலும் நோயாளிகள் இருந்தார்கள் என்பதை நாம் மேலே சொன்ன ஹதீஸ் உட்பட அது ஒரு மறுக்க முடியாத உண்மை. எனவே நோயாளிகள் மஸ்ஜிதிற்கு வரும்போது அவர்களால் நின்று தொழ முடியவில்லை என்றால் தரையிலே அமர்ந்து தொழுவார்கள். அதுவும் கூட சிரமம் என்ற ஒரு நிலை ஒருவருக்கு இருக்குமானால் தாராளமாக அவர் படுத்த நிலையிலே தொழ முடியும். நிலையிலே நின்று தொழுகின்ற ஒருவர் எப்படி தொழ வேண்டும் என்ற முழுமையான விவரம் ஹதீஸ்களிலே இருக்கின்றன. கடமையான தொழுகையை நிலையில் நின்று தொழ முடியாத ஒருவர் அப்படி என்றால் அமர்ந்து தொழுகின்ற போது இதிலே நபி அவர்களிடமிருந்து முக்கியமாக எமக்கு வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டல் ருக்கு சுஜூத் போன்றவற்றை அவர் சைக்கினையால் அடையாளப்படுத்த வேண்டும் என்ற விடயம் மட்டும்தான் ஹதீஸிலே எமக்கு கிடைக்கின்றது. சஹீஹ் புகாரியிலே ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்தில் நாம் ஹதீஸை பார்க்கலாம்.
கடமை அல்லாத தொழுகைகளை நபி அவர்கள் வாகனத்திலே தொழுவார்கள் என்ற விடயம் பற்றி விவரிக்கப்படுகின்ற போது, இவ்வாறு அமர்ந்து தொழுத போது நபி அவர்கள் யுமிஉ பிரஅசிஹி தங்களது தலையினால் சைக்கினை செய்வார்கள் என்ற விடயம் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. அமர்ந்து தொழுகின்ற போது இதனை விட மேலதிகமான விவரங்கள் கட்டாயம் நாம் பின்பற்ற வேண்டும் என்று நபி அவர்கள் ஒருபோதும் எங்களுக்கு போதிக்கவில்லை. எனவே அமர்ந்து தொழுகின்ற ஒருவர் தொழுகையின் முக்கிய நிலைகளான ருக்கோவிற்கு செல்லுவது, பிறகு ஏத்திதாலுக்கு வருவது, பிறகு சுஜூத் செய்வது, இவை போன்றவற்றை நபி அவர்கள் தங்களது தலையினால் சைக்கினை செய்வார்கள் என்பது மட்டுமே ஹதீஸிலே இருக்கின்றது. எனவே இதனை தாண்டி கைகள் ஏனைய உறுப்புகள் பற்றி ஒரு விரிவான ஒரு தேடலுக்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது பற்றி நபி அவர்கள் விவரித்தார்கள் என்பது ஹதீஸிலே கிடையாது. எனவேதான் மார்க்கத்தை ஆதாரங்களோடு போதிக்கின்ற அறிஞர்கள் இந்த பொதுவான வழிகாட்டலிலிருந்து அமர்ந்து தொழுகின்ற ஒருவர் கதிரையை அவர் பயன்படுத்துவது என்பது நபி அவர்கள் காட்டிய முறை அல்ல. தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு கதிரையில் இருந்துதான் தொழ வேண்டும், அதனை தவிர வேறு வழி இல்லை என்றால் அதனை பயன்படுத்துவதிலே குற்றம் கிடையாது. ஆனால் நிற்க முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக அதன் அடுத்த நிலை கதிரையில் அமருவது என்று தேர்வு செய்வது அது நபி வழிமுறை அல்ல. அதே போன்று அமர்ந்து தொழுகின்ற போது தொழுகையின் ஒவ்வொரு நிலைகளையும், அதாவது ருக்குவுக்கு செல்வது, பிறகு ஏத்திதாலுக்கு வருவது, பிறகு சுஜூத் செய்வது, இவை போன்றவற்றை தலையினால் சைக்கினை செய்ய வேண்டும் என்பதே ஹதீஸில் தெளிவாக எமக்கு போதிக்கப்பட்ட போதுமான அளவிலான வழிகாட்டல் ஆகும். எனவே நின்று தொழ முடியாத ஒருவர் அமர்ந்து தொழுகின்றார் என்றால் அதன் ருக்கு சுஜூத் போன்றவற்றை தலையினால் சைக்கினை செய்ய வேண்டும் என்பதுதான் சுன்னாவிலே எமக்கு காட்டப்பட்ட வழிமுறையாகும். இந்த அளவோடு நாம் நின்று கொள்வதென்பது இதுதான் சரியான முறைமை என்பதை சுன்னாவிலிருந்து நாம் அறிய முடியும். சுன்னாவை முறையாக கற்ற குர்ஆன் சுன்னாவிலிருந்து வழிநடாத்துகின்ற அறிஞர்களின் தீர்ப்பாகவும் நாம் இதனை காண முடியும். எனவே ஒட்டுமொத்தத்தில் நின்று தொழ முடியாதவர்கள் கதிரையை பயன்படுத்துவதென்பது, அதே போன்று அதன்போது நாம் செய்ய வேண்டிய சரியான முறைமை என இந்த பதிவிலே எழுதப்பட்டது போன்று கூறுவதற்கு நபி அவர்கள் நின்று தொழ முடியாத போது கதிரைகள் இருந்தும் கூட கதிரையை பயன்படுத்தியதாக எந்த ஹதீஸும் இல்லாத நிலையில் இவ்வாறுதான் கதிரையில் அமரும் போது தொழுவது சரியானது என கூறுவது எப்படி சரியாக இருக்க முடியும்? இதனை தாண்டி இந்த பதிவிலே கடமையான தொழுகையில் ஒரு சிறிது நேரம் நிற்க முடியுமாக இருந்தால் அவ்வாறு நிற்பதும் கடமை என்பதே இஸ்லாமிய வழிகாட்டலாகும். ஆனால் இந்த பதிவிலே கதிரையை தொழுகைக்கு பயன்படுத்துகின்றவர் தன்னால் முடியுமாக இருந்தாலும் சிறிது நேரம் அந்த கதிரையை விட்டுவிட்டு நிலை போன்ற அந்த தொழுகையின் பகுதியிலே நிற்பதென்பது இது தவறானது என்று மிக தெளிவாக அடையாளமிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளது. இவை அனைத்துமே ஒட்டுமொத்தத்தில் இந்த பதிவு என்பது இஸ்லாமிய பார்வையிலே ஒரு முஸ்லிம் அறவே ஏற்கக்கூடாத பிழையான ஒரு பதிவாகும். அமர்ந்து தொழுகின்ற போது நாம் மேலே விவரித்தது போன்று சைக்கிணைகள் மூலம் ருக்கு சுஜூதை நாம் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதே நபி அவர்களின் வழிகாட்டலாகும். அந்த முறைமையை பின்பற்றி நாம் தொழுவதே மிகச் சரியானதாகும்.